உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
மும்மூர்த்திகளில் ஒருவராகவும் காக்கும் கடவுளாகவும் வணங்கப்படுபவர் மகாவிஷ்ணு. இவரது மனைவியான செல்வத்தை அள்ளித்தரும் திருமகளின் வடிவமாக வணங்கப்படுகிறது துளசி. அமிர்தம் பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது பலவிதமான பொருட்களும் தேவ கன்னிகைகளும் தேவர்களும் வெளிப்பட்டனர். அவற்றின் முக்கிய இடம் துளசிக்கு உண்டு. தூய்மையின் மறு உருவமாக விளங்குகிறது துளசி. பல இடங்களில் விஷ்ணு பக்தர்களால் விஷ்ணு பிரியா என்ற நாமத்துடன் துளசி பூஜைகள் நடைபெற்று வருவதே துளசியின் பெருமையை சொல்லும். மரணத்தை கூட தள்ளி போட வைக்கும் சக்தி துளசிக்கு உண்டு என்கிறது புராணங்கள். நல்ல தேவதைகள் வாசம் செய்யும் துளசியை உயிரிழந்தவரை அடக்கம் செய்யும் போது சிதையில் சேர்ப்பதால் அவரது பாவங்கள் அகலும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. பூலோக வாழ்விற்கு தேவையான செல்வங்களை பெற வீடுகளில் துளசியை வைத்து தூப தீபங்கள் காட்டி வழிபாடு செய்வது நம் மரபு. துளசியை வளர்ப்பதன் மூலம் தெய்வ அருள் மட்டுமல்ல, வீட்டில் உள்ளவர்களின் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகிறது. மருத்துவ மூலிகையாக செயல்படும் துளசியின் சாறு பல நோய்கள் குணமாக உதவுகிறது. காற்றில் உள்ள மாசுகளை அகற்றி தூய காற்றை சுவாசிக்க வைக்கிறது. ஆலயங்களில் துளசி தீர்த்தம் தருவதின் பலன் எண்ணற்றது. பெருமாள் தலங்களில் இடம் பிடித்திருக்கும் துளசி மூல முதற் கடவுளாக விளங்கும் விநாயக பெருமானுக்கும் அர்ச்சனைக்குரியதாகிறது. துளசி அர்ச்சனை செய்பவர்களுக்கு நுண்ணறிவு பலன் கிட்டும். இத்தனை சிறப்பு வாய்ந்த துளசியின் மகிமையை போற்றி தினம் வணங்குவோம். வாழ்வில் ஏற்றங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.